ஹாய், ஹலோ, வணக்கம், வந்தனம், நமஸ்கார். நான் உங்க Rail Snegan கோவை சங்கர். என்னோட கிராண்ட் குஜராத் டூர் யாத்திரால இந்த வீடியோவில் நம்ம துவாரகா பக்கத்தில் இருக்கிற ஜோதிர்லிங்க கோவிலான நாகேஸ்வர் கோவில் பற்றின வீடியோ பார்க்க போகிறோம். துவாரகால நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல்லேருந்து மார்னிங் டென் தேர்ட்டிக்கு நாகேஸ்வர் கோவில் தரிசனம் பண்ண கிளம்பிட்டோம். இந்த நாகேஸ்வர் கோவிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியா நிறைய இருக்கு. இங்கே ஒரு இடத்துல எங்கள் பஸ்ஸை பார்க் பண்ணிட்டோம். ஜோதிர்லிங்கம் தரிசனம் பண்ண கோவிலுக்கு கிளம்பிட்டோம். இந்த நாகேஸ்வர் ஜோதிர்லிங்கம் கோவிலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமான தரிசனம் இருக்கு. ஒன்று வந்து ஆர்டினரி தரிசனம், சாதா. அது வந்து நம்ம இந்த கியூவில் போய் நம்ம இந்த சிவன் லிங்கத்தை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வெளியில் வந்துடலாம். இன்னொரு டைப் பார்த்தீங்கன்னா ஒரு பூஜா தாலி ஒன்று வாங்கணும். ஒரு தட்டு, பூஜா சாமான்களை வச்சிருக்க தட்டு வாங்கிட்டு வேற ஒரு கியூ செப்பரேட்டாக இருக்குது. அந்த தட்டுக்கு பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த பூஜா தட்டு வாங்கிட்டு செப்பரேட் கியூவில் போய் நம்ம சுவாமியோடைய சிவலிங்கம் பக்கத்திலேயே போய் பூஜை பண்ணிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஆனால் அந்த மாதிரி சிறப்பு தரிசனத்தில் போகும்போது அதிக நேரம் கியூவில் நிற்க வேண்டி வரும், தரிசனத்துக்கும் லேட் ஆகும். அதனால சிறப்பு தரிசனத்துக்கு போகும்போது பிளான் பண்ணி தான் போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா பக்தர்களுக்கு தேவையான பூஜை சாமான்கள்லாம் கோவில் வளாகத்துக்குள்ளுக்குள்ளேயே சேல் பண்ணுறாங்க. இப்போ வாங்க இந்த நாகேஸ்வர் கோவிலுடைய சில வீடியோக்களை பார்க்கலாம்.
Nageshwar கோவில் தரிசனம் முடிச்சுட்டு அங்கேயே லஞ்ச் சாப்பிட்டோம். லஞ்ச் சாப்பிட்டுட்டு எங்களுடைய பஸ்ஸில் ஏறி மறுபடியும் துவாரகையில் இருக்கிற எங்கள் ஹோட்டல் ரூமுக்கு வந்துட்டோம். Dwaraka Nageshwar Jyotirlingam tour video அவ்வளோதாங்க. இந்த வீடியோவை பற்றின உங்களுடைய வேல்யூபிள் கமெண்ட்ஸை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். என்னோட Rail Snegan Kovai Shankar YouTube சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye, see you.